மஹல்லா மூலம் ஒன்றிணைவோம், மஹல்லா முழுதையும் ஒருங்கிணைப்போம், மஸ்ஜிது மாண்பை உயர்த்திடுவோம், ஒன்றிணைவோம், நாமும் ஒருங்கிணைவோம், ஒன்றிணைவோம், நாமும் ஒருங்கிணைவோம். மஹல்லா மூலம் ஒன்றிணைவோம், மஹல்லா முழுதையும் ஒருங்கிணைப்போம், மஸ்ஜிது மாண்பை உயர்த்திடுவோம், ஒன்றிணைவோம், நாமும் ஒருங்கிணைவோம், ஒன்றிணைவோம், நாமும் ஒருங்கிணைவோம். கல்வி உரிமை பெற்றிடவே கோரிக்கை பலமாய் வைத்திடவே கள்ளம் இல்லா உள்ளத்தில் கும்பகோணம் வாருங்கள். வேலை வாய்ப்பின் ஒதுக்கீட்டை உயர்த்தி கேட்டு பெற்றிடவே உரிமை குரலினை எழுப்பியே கும்பகோணம் வாருங்கள். மஹல்லா மூலம் ஒன்றிணைவோம், மஹல்லா முழுதையும் ஒருங்கிணைப்போம், மஸ்ஜிது மாண்பை உயர்த்திடுவோம், ஒன்றிணைவோம், நாமும் ஒருங்கிணைவோம், ஒன்றிணைவோம், நாமும் ஒருங்கிணைவோம். மஸ்ஜிதின் மாண்பை காத்திடவே மதரச பெருமை உயர்த்திடவே முஸ்லிம் கண்ணியம் பெருகிடவே கும்பகோணம் வாருங்கள். புண்பட்டோரின் புகலிடமாம் பண்பட்டோரின் பாசறையாம் புண்ணியம் நிறைந்த தர்காவின் புனிதம் காத்திட வாருங்கள். மஹல்லா மூலம் ஒன்றிணைவோம், மஹல்லா முழுதையும் ஒருங்கிணைப்போம், மஸ்ஜிது மாண்பை உயர்த்திடுவோம், ஒன்றிணைவோம், நாமும் ஒருங்கிணைவோம், ஒன்றிணைவோம், நாமும் ஒருங்கிணைவோம். மக்கள் பணியில் சேர்ந்திடவே தக்க துணையாய் பலம் பெற்று அரசியல் உரிமை பெற்றிடவே கும்பகோணம் வாருங்கள். பகை சூழ்நிலையை மாற்றிடவே தகைசால் தமிழர் அழைக்கின்றார். மகல்லாதோறும் மாண்புயர முனீருல் மில்லத்து அழைக்கின்றார். மஹல்லா மூலம் ஒன்றிணைவோம், மஹல்லா முழுதையும் ஒருங்கிணைப்போம், மஸ்ஜிது மாண்பை உயர்த்திடுவோம், ஒன்றிணைவோம், நாமும் ஒருங்கிணைவோம், ஒன்றிணைவோம், நாமும் ஒருங்கிணைவோம். வழியில் நாமும் இஸ்லாமே மொழியால் இணைந்த தமிழ் முஸ்லீம் பழியால் காத்து புகழ் பெறவே கும்பகோணம் வாருங்கள். திண்மை போக்கி துண்டாட நன்மையை நிலைத்து உண்டாக பன்மை சிந்தை போக்கியே கும்பகோணம் வாருங்கள். மகளா மூலம் ஒன்றிணைவோம், மகளா முழுதையும் ஒருங்கிணைப்போம், மஸ்ஜிது மாண்பை உயர்த்திடுவோம், ஒன்றிணைவோம், நாமும் ஒருங்கிணைவோம், ஒன்றிணைவோம், நாமும் ஒருங்கிணைவோம். கண்ணியம் நிறைந்த தலைவராம் காயிதேமில்லத் தொண்டராம் காதிர் மொய்தீன் அழைக்கின்றார் கும்பகோணம் வாருங்கள். வருத்தம் வரும் ஒன்றிணைந்து கருத்தாய் நாமும் குரல் எழுப்பி குடும்பம் குடும்பமாய் சேர்ந்துங்கே கும்பகோணம் வாருங்கள். மகளா மூலம் ஒன்றிணைவோம், மகளா முழுதையும் ஒருங்கிணைப்போம், மஸ்ஜிது மாண்பை உயர்த்திடுவோம், ஒன்றிணைவோம், நாமும் ஒருங்கிணைவோம், ஒன்றிணைவோம், நாமும் ஒருங்கிணைவோம்.